உலகெலாம் உணர்ந்து ஓதற்கரியவன்.
என்னுடைய முதற்கண் வணக்கம். நம்மளுடைய இந்த விராலிமலையில் உலகெல்லாம் அனபாய சோழன் அரங்கத்தில் இன்று நடைபெற்று கொண்டிருக்கின்ற இந்த திருமுறை தாமிர சபையும் விராலிமலை இசைவேளாளர் அறக்கட்டளையும் இணைந்து நடத்தும் இந்த ஒரு 13 நாட்கள் 1லிருந்து 13ஆம் தேதி வரைக்கும் நடைபெறிருக்கின்ற இந்த 63 நாயன்மார்களை பற்றி பேசுவதற்காகவும் அதனுடைய நன்மை என்ன என்பதை எடுத்துச் சொல்வதற்காகவும் இங்கு இந்த விழாவை சிறப்பாக ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். இந்த விழாவினை ஏற்பாடு செய்த விருதாச்சலத்தைச் சேர்ந்த சுவாமிகள் ஆ. சங்கரன் அவர்கள் 63 திருப்பணி அறக்கட்டளையின் சார்பாக இந்த நிகழ்ச்சியை விராலிமலையை நடத்துகிறார்கள். ஏன் நடத்துகிறார், எதற்காக அவர் இங்கிருந்து இங்கு வந்தார் என்பது ஒரு சின்ன கேள்விக்குறி. ஏன்னா பல மாதிரி இங்கே எல்லாத்தையும் உடனே நான் வரவேற்று விடவில்லை. அவர்களுக்குள்ள ஒரு இந்த பாத்திரம் என்ன அப்படி என்பதை சொல்லலாம் என்று வரவேற்கிறேன் உங்களை. நமது பொய்யாமணி பக்கத்திலே பொத்தப்பட்டி கிராமத்திலே அங்கு ஒரு கோவில் தாமிரத்தினால் செய்யப்பட்ட தகடுகள் வைத்து சுமார் 5000 டன் உள்ள தாமிரத்தைகளில் நமது நாயன்மார்கள், பெரியார்கள், பெரியாழ்வார்கள் எல்லோரும் எழுதிய பாடல்களெல்லாம் செப்பேடிலே பதித்து அங்கு ஒரு சிவன் கோயிலாக, சிவன் லிங்கத்துக்கு பதிலாக இந்த செப்பேட்டையே அங்கே கோவிலாக கருவறையில் சிலையாக வைக்கக்கூடிய சூழ்நிலையை பண்ணியிருக்கிறார்கள். அவர் நமது கண்ணுக்கு இங்கு இந்த அரங்கம் எனது கண்களுக்கு ஒரு கோவிலாக தெரிகிறது. விருதாச்சலத்திலிருந்து விருதாசீஸ்வரர் உடைய அருளோடு நமது விராலிமலையிலே பக்கத்தில் கொடும்பாளூர் அருகில் உள்ள அந்த புகழ்பெற்ற இடத்தில் இந்த கோயிலை கட்டுவதற்கு சிவபெருமானாக அவர் இங்கு வந்திருந்து இன்று இந்த பணியை செய்து கொண்டிருக்கிறார். அவர் எனது கண்களுக்கு சிவன் பெருமானாக தெரிகிறார். அவரை நான் முதற்கண் வணங்கிக் கொள்கிறேன். அதை போலவே இந்த சிவபெருமான் கட்டக்கூடிய ஆலயத்திற்கு பூமி தானம் செய்ய வேண்டுமே, பணம் யார் கொடுப்பார், எங்கே கொடுப்பார் என்கும் போது கம்பத்திலிருந்து ஐயா நாராயணசாமி ஐயா அவர்கள் அருட்பெரும் கொடையாளர் அவர்கள் நமது விராலிமலை மண்ணுக்கு இப்போ நாம் இருக்கும் இந்த விராலிமலன் கோயிலில் இருந்து குபேர மூலையிலே இந்த பொய்யாமலை கிராமம் கோவில் அமைகிறது. அவருக்கு வரவேண்டிய பணம் அதே தேனியில் கம்பத்திலிருந்து அதுக்கும் குபேர மூளை அங்கிருந்து பணம் கொண்டு வந்து இடத்தை வாங்கி தருகிறார்கள். சிவபெருமான் அவரை இந்த இடத்திற்கு நீ பூமிதானம் செய் என்று நிர்ணயித்திருக்கிறார். ஐயா அவர்களுக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அதை போல இங்கு தலைமை முன்னிலை வகிக்க வந்திருக்கிறவர்கள் இதற்கெல்லாம் மந்திரிகளாக அரச சபையிலே மந்திரிகளாக இருந்து போன ஜென்மத்தில் அவர்களெல்லாம் பணியாற்றி இருக்கும்போது அவர்களுக்கு மறுபிறப்பில் இன்று இந்த இடத்தில் இருந்து நீங்களெல்லாம் முன்னிலை வகித்து இதை இந்த கோயிலை கட்டுவதற்கும் இந்த விழா நடப்பதற்கும் உறுதுணையாக இருங்கள் என்று முன்னிலை வைத்துக் கொண்டு சிவன் சார்பாக சிவபெருமான் சார்பாக பார்வையிட்டுக் கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கும் என் முதற்கண் வணக்கம். அதை போல இந்த இடத்தில் மந்திரிகளாக இருந்து நமது அண்ணன் எஸ் குமரேசன் அவர்கள் விராலிமலையைச் சேர்ந்த BSNL ஓய்வு பணிபுரிந்து ஓய்வு பெற்ற அண்ணன் குமரேசன் அவர்களையும் மற்றும் ஐயா கும்பகோணத்தில் வந்து இருந்து வேளாண்மைத்துறை பொறியியலில் பொறியாளராக இருந்து ஓய்வு பெற்ற ஐயா நாகராஜன் அவர்களையும் வருக வருக என உங்களை அன்போடு வரவேற்கிறேன். அதை போல இங்கு 63 நாயன்மார்கள் இன்று நமது சபைக்கு புதுக்கோட்டையைச் சேர்ந்த திலகவதியார் திருவருள் ஆதீனத்தின் சார்பாக வந்திருக்கின்ற சீர்வளச்சீர் குரு மகா சன்னிதானம் ஐயா தயானந்த சந்திரசேகர சுவாமி அவர்கள் இன்று இங்கு அதாவது 63 நாயன்மார்களில் ஒருவராக இன்று இந்த மேடையிலே காட்சியளிக்கிறார்கள். ஏற்கனவே வந்து இதே மாதிரி குரு சன்னிதானங்கள் பல பேர் நமது 12 நாட்களும் வந்திருக்கிறார்கள். அவர்களும் இந்த குரு 63 நாயன்மார்களாக ஒருவராக வந்து காட்சி கொடுத்து இந்த விழாவினை பார்வையிட்டுக் கொண்டிருக்கிறார்கள் என்பது என்னுடைய எண்ணம். அதை போலவே இந்த விழாவுக்கு சிறப்பு சேர்ப்பதற்காக சிறப்பு விருந்தினர்களுக்காக ஆன்மீக செம்மல் நமது பிடி அரசகுமார் அவர்கள் இங்கு விராலிமலைக்கு இன்று வந்திருக்க வேண்டிய காரணம் இருந்தது. அவர் எவ்வளவோ வருவதற்கு முயற்சி செய்தும் சில பணிகள் காரணமாக வர முடியவில்லை. எந்த திருவிழா கோவில் கும்பாபிஷேகம் என்றாலும் எங்கேயா கோயில் கட்டீர்கள், என்னுடைய பணம் நான் என்ன செய்யட்டும் என்று செய்யக்கூடிய உதவி செய்யக்கூடிய அந்த ஆன்மீக செம்மல் வரவில்லை என்றாலும் அவர்கள் சார்பாக அவருடைய பள்ளியில் இருந்து தியாகராசன் பிரின்சிபால் அவர்களை வரவேற்றிருப்பதற்கும் அவர்களையும் வருவர் என வரவேற்று சொல்லிக்கொள்கிறேன். அதே போல ஐயா முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் கவிதை பித்தன் அவர்களையும் வருக வருக என வரவேற்கிறேன். விராலிமலையில் என்னுடைய அருமை நண்பர் சகோதரர் சந்திரசேகர் அவர்கள் முன்னாள் மாவட்ட ஊராட்சி துணைத் தலைவர் அவர்களையும் வருக வருக என அன்போடு வரவேற்கிறேன். இங்கு கோவிலுக்குள் நுழையும் போது வருவதற்கு அர்ச்சனை செய்து கும்பாபிஷேகம் செய்வது போல கும்ப மரியாதை கொடுத்து வரவேற்ற சிவாச்சாரியார்கள் டி.ஏ. கணேசன் சிவராச்சாரியர் அவர்களுக்கும் VS Ganesan Sivachariyar அவர்களுக்கும் என்னுடைய வருக வருக என்று உங்களையும் வரவேற்கிறேன். இந்த கோயிலெல்லாம் கட்டிவிட்டாச்சே, இங்கு யார் சிறப்புரையாற்றுவது என்பது எல்லோருக்கும் தெரியும். இருந்தாலும் இந்த கோவிலில் பூஜை செய்யும் நேரத்தில் மணி எடுப்பதற்கு ஆட்கள் வேண்டுமே, அப்பேற்பட்டவர் யார் இங்கு இருக்கிறார் என்று என்னுடைய கண்களில் 12 நாளாக தேடிக்கொண்டு இருந்தேன். ஆனால் மணியோசை கேட்டுக்கொண்டே இருந்தது. 2-3 நாட்களாக அந்த மணியோசை இங்கு கேட்கவில்லை. என்னடா மணியோசை கேட்கவில்லை, அவர் வருவாரா வருவாரா என்று கேட்டுக்கொண்டிருந்தேன். நேற்று வந்து விட்டார், இன்று மட்டும் வந்து விட்டார். இந்த கோவிலில் கட்டப்பட்ட மணியாக ஐயா MK Prabhakara மூர்த்தி அவர்களை பார்க்கிறேன், ரசிக்கிறேன். காதுகளில் செவியில் அருமையாக தேன் வந்து பாய்வதோடைய பேச்சை நான் கேட்டுக்கொண்டிருக்கிறேன். இந்த விழாவில் இவ்வளவு தூரம் சிவபெருமான் வந்து விட்டார், அடிகளார்கள் 63 நாயன்மார்கள் வந்து விட்டார்கள். அவர்களுக்கு வேண்டிய உதவிகள் செய்யக்கூடிய மாமன்னர்கள், சிற்றரசர்கள், எல்லோ தளபதியார் எல்லாரும் வந்து விட்டார்கள். இந்த 63 நாயன்மார்கள் வந்தவர்களை பற்றி இங்கு விளக்கம் சொல்வதற்கு ஐயா நாவுக்கரசர் நாஞ்சில் சம்பத் அவர்கள் அவராக வரவில்லை, இங்கு சேக்கிழாராக அவர்கள் இந்த மேடையிலே வந்து வீற்றிருக்கிறார் என்பது என்னுடைய எண்ணமாக இருக்கிறது. இப்பேற்பட்ட மகான்கள் பெரியவர்களுடைய வார்த்தைகளெல்லாம் கேட்பதற்கு நாம் மக்களுக்குத்தான் குடுப்பினை இல்லை என்று நான் நினைக்கிறேன். இந்த விராலிமலையிலே உங்களுக்கு தெரிய எனக்கு தெரிய அந்த காலத்திலிருந்து அருணகிரி விழா கால நாதர் விழாவில் இருந்து Chidambaram Jayaraman, Sirkazhi Govindarasan, Madurai Somasundaram, TM Soundararajan, Yesudas, Madurai இப்படி போன்ற பல பாடல் வித்துவார்கள் வந்து பாடி புகழ்பெற்ற இடம். அதை போல KP Sundarambal, Bangalore Ramani Ammal, நம்மளது சூலமங்கலம் ராசலட்சுமி சகோதரர்கள், இது மாதிரி பல பாடல்களில் உள்ள தாய்மார்களும் வந்து இங்கே பாடி இந்த விராலிமலை முருகனில் சிறப்பு சேர்த்து இருக்கிறார்கள். இந்த மாதிரி அதுவும் இல்லாமல் பல தமிழ் வித்துவான்கள், நாதஸ்வர வித்வான்களும் சொர்ணமகி முதல் சொர்ணமாளிகா வரை விராலிமலையில் பரதநாட்டியம் ஆடி நாமெல்லாம் பார்த்திருக்கிறோம், கும்பலாக கூடியிருக்கிறோம், அகமகிழ்ந்து இருக்கிறோம். அப்படியெல்லாம் செய்து வந்திருந்த விராலிமலையில் ஐயா அவர்கள் ஒரு பேச்சாளர், அவருடைய உயர்வான எண்ணத்தை இங்கு 13 நாட்களாக தன்னுள் அடக்கம் வைத்து கொண்டு இந்த ஊருக்கு வரும்போதே முதலில் ஒரு கட்டளையிட்டார். எனக்கு ரொம்ப பிடித்திருந்தது. இந்த 13 நாளும் என்னை ஒவ்வொருத்தரும் சாப்பிட கூப்பிடுவீர்களே, உங்கள் வீட்டுக்கு வந்தால் நான் மட்டன் சைவத்தை விட்டு ஏதாவது சாப்பிட சொல்லுவீர்கள், ஆனால் நான் இன்றையிலிருந்து 13 நாள் விரதம் இருக்கிறேன் என்று சொன்னார்கள். அது எனக்கு மனதுக்கு ரொம்ப திருமையாக இருந்தது. அந்த விரதத்தை நானும் இன்று வரைக்கும் கடைபிடித்து கொண்டு வந்து கொண்டு இருக்கிறேன் என்பது என்னுடைய எண்ணமாக இருக்கிறது. எனவே விராலிமலையில் நடக்கக்கூடிய ஒவ்வொரு விசேஷங்களுக்கும் அந்த காலத்தில் நடந்த இந்த இசை கச்சேரிகளுக்கெல்லாம் சிறப்பு பஸ்ஸுகள் திருச்சி, மணப்பாறை, புதுக்கோட்டை, தோரங்குறிச்சி இங்கெல்லாம் வந்திருந்து கும்பல்கள் இரவு பகலாக சென்று வந்த இடத்தில் ஒரு 7 மணிக்கு 6 மணிக்கு இந்த ஃபங்க்ஷன் ஆரம்பித்து 9 மணிக்கு முடிக்கிறார்களே, இதை காதால கேட்க வேண்டாமா? அவர்களுக்காகவா பேசுகிறார்கள்? மக்களுக்காகத்தானே பேசுகிறார்கள். நம்மெல்லாம் சிறு தொண்டர்களாக வந்திருந்து சேக்கிழார் ஐயா பேசுவதை நாமெல்லாம் கேட்க வேண்டாமா? நமக்கு முன்னோர் செய்த பாவமோ இன்னால் செய்த பாவமோ எதுவாக இருந்தாலும் பிணிகள் நோய் நொடி இல்லாமல் இருக்க வேண்டும் அல்லவா? மக்களில் போய் தெரு தெருவாக ஒவ்வொருத்தராக நான் கூப்பிட்டேன். இளைஞர்களை பார்த்து கூப்பிட்டேன், வாருங்கள் தம்பிகளை வாங்கள், அருமையான பேச்சாளர்கள், மனதுக்கு இதமாக இருக்கும், குடும்பத்துக்கு நல்லது என்று எல்லாரையும் கூப்பிட்டேன். இளைஞர்களெல்லாம் அருமையாக சொல்லி விட்டார். உங்களுக்கு வயசானவர்களுக்கு தேவையான விஷயம் இது, ஏன் எங்களை கூப்பிடுவீர்கள், நாங்கள் வயசானதுக்கு அப்புறம் பார்த்து விடுகிறேன் என்று அவர் சொன்னார்கள். சரி, இவர்கள் தான் இப்படி சொல்கிறார்கள் என்று முதியோர்களை வயசானவர்களையும் போய் பார்த்து, அம்மா வாங்க, அண்ணே வாங்க, கோயிலுக்கு வாங்க, இங்கே அருமையான சொற்பொழிவு நடக்குது, ஒரு 2 மணி நேரம் வாங்க, டிவியை பார்க்காதீங்க, நிகழ்ச்சிகளை பார்க்காதீங்க, இங்கே வந்து பாருங்கள், மனசுக்கு ஆறுதலாக இருக்கும், நோய் இருக்காது. வரலாம் தான் தம்பி, கொஞ்சம் கை காலெல்லாம் வலிக்குது, மூட்டு வலி, இடுப்பு வலி, நடக்க முடியலை, இப்படியெல்லாம் சொல்லி இந்த நிகழ்ச்சியை ரத்து பண்ணுறாங்க. சரி, மற்றவங்களை நடுத்தரமாக உள்ளவங்களை பார்த்து வாங்கம்மா போகலான்னு, ஐயோ காலைல எழுந்திரிச்சா பிள்ளைய ஸ்கூலுக்கு அனுப்பணுப்பா, ஏன் கேட்குற, என் பிள்ளைக்கு சளி, என் பிள்ளைக்கு இருமல், இப்படியெல்லாம் சொல்லி இதெல்லாம் வராது. நம்ம மனசு தான் உள்ளுக்குள்ளே இருக்கணும் ஒழிய தெய்வமாக நின்று இந்த கோவிலாக வந்து இதை பாருங்கள். இப்படி இந்த விராலிமலையில் இருந்து இந்த சிறப்பு பஸ்ஸெல்லாம் வந்த சூழ்நிலை கண்டிப்பாக நான் சொல்லுகிறேன், இந்த தாமரை பொய்யாமணியில் கட்டப்படக்கூடிய அந்த கோவிலுக்கு சிறப்பு பஸ்ஸுகள் விடப்படும். கண்டிப்பாக மக்கள் அதை தினந்தோறும் போய் பார்த்து சாமி கும்பிடுவார்கள். அதை போல இதை சிறப்பு பஸ்ஸு விடக்கூடிய அளவுக்கு அன்றைய நிகழ்ச்சி மிக மிக பிரமாண்டமாக கும்பாபிஷேகத்தில் நடைபெறும். அன்று நமது சேக்கிழார் ஐயா அவர்கள் கண்டிப்பாக அங்கு வந்து நமக்கு சிறப்புரையாற்றி நமக்கு இன்னும் ஆசி வழங்குவார்கள். நமது பகுதி மக்கள் பூரா எல்லோரும் வந்திருந்து கண்டிப்பாக செய்ய வேண்டும். இன்னும் ஒரு விதத்தை மட்டும் சொல்லிவிடுகிறேன். ஐயா அவர்கள் பேசும்போது நந்தனாரை பற்றி பேசினார்கள். அந்த நந்தனார் சாதி மதம் பார்க்காமல் இறைவன் உதவி செய்தார் என்பது ஒரு மனதுக்குள் இருந்தது. என் மனதுக்குள் ஒரு ஆழத்தில் சிறு வயதிலே பதிந்தது. விராலிமலையில் நடைபெறும் தெருக்கூத்து என்று சொல்வார்களே நாடகம், அதிலே ஒரு நாடகத்தில் நந்தனாராக திருச்சியைச் சேர்ந்த எம் எம் மாரியப்பா என்பவர் மிக பிரமாண்ட முறையில் நடிப்பார். அந்த மாதிரி நடிப்புகளை நான் சின்ன பிள்ளையை பார்த்தது என் மனசில் ஊறிவிட்டது. அந்த நந்தனாருடைய கதை கோயிலிலே போய் சிவன் பெருமானோட சேர்ந்து ஜோதியாக ஐக்கியமாகக்கூடிய அளவுக்கெல்லாம் இருக்கிறது. அது எதற்காக அவர்கள் இதை சொல்லுகிறார்கள் என்றால், அன்பு செலுத்துங்கள், சிவன் பெருமான் மேலே அன்பு செலுத்துகிற மாதிரி சிவன் மட்டும் இல்லை, நம் உள்ளுக்குள்ளேயே கடவுள் இருக்கிறார். நம்மை நேசிங்கள், பக்கத்தில் வீட்டுக்காரனை நேசிங்கள், உற்றாரை நேசிங்கள், உறவுக்காரனை நேசிங்கள், இறைவனையும் நேசியுங்கள், நல்லதே நடக்கும் என்பது ஒரு எடுத்து கூறி நமக்கெல்லாம் ஒரு விழிப்புணர்வை கொண்டு வந்து கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். அதை நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும், தலைவணங்க வேண்டும். அதே போல நாடகம் ஒன்று, இதை மட்டும் கடைசியாக சொல்லி, காளையாறு கோவிலிலே நமது மருதுபாண்டி சகோதரர் இருக்க காலத்திலே ஒரு தேர் செய்ய வேண்டும். அந்த தேரை ஒரு தைப்பூச திருநாளிலே விட வேண்டும் என்று சொல்லி பக்கத்திலே இருக்கிற ஒரு சிற்பியை கூப்பிட்டு அந்த தேரை செய்து சொல்கிறார்கள். அது இன்னைக்கு ஐயா சொன்னதுக்கு அப்புறம் தான் எனக்கு அதுதான் நம்ம நடித்த நாடகமான எனக்கு சத்தியமாக தெரியவில்லை. காரணம் என்றால் தேரில் வந்த திருமகன் என்று விராலிமலையில் இசைவேளாளர் சங்கத்தின் சார்பாக ஒரு நாடகம் நடத்தப்பட்டது 20 ஆண்டுகளுக்கு முன்பாக. அந்த நாடகத்தில் நானும் நடித்திருக்கிறேன். குளிவரை காசி விஸ்வநாதன் என்ற என்னுடைய மைத்துனர் அந்த நாடகத்தை எழுதியிருக்கிறார். அந்த நாடகத்தில் ஒரு சஸ்பெண்ட் மட்டும் தான் வைத்திருப்பார்கள், ஒரு பேழை. அந்த பேழைக்குள் நான் தேரை என்ன செய்வார் ராஜாவுடைய நினைவு, எனக்கு இங்கு ஒரு முழு தேர் செஞ்சு தர வேண்டும், சாத்திர பிரகாரம் யாரும் முழு தேர் செய்ய முடியாது அப்படி என்று சொல்லுகிறார்களே, எனக்கு ஒரு ஆசை இருக்கிறது என்று மந்திரிமார்களை கூப்பிட்டு சொல்லுகிறார் ராஜா. அதுக்கு அவர் சொல்லுகிறார், நம்ம ஊரில் ஒரு சிற்பி அருமையாக இருக்கிறார், அருமையாக செய்வார், நீங்கள் அவருக்கே உத்தரவாதம் கொடுத்தீர்கள் என்றால் நல்லபடியாக செய்து கொடுப்பார் என்று சொல்லுகிறார். அந்த சிற்பி மன்னரிடம் வந்து, மன்னா நான் செய்து தருகிறேன், ஆனால் எனக்கு ஒரு பேழையில் நீங்கள் வந்து உறுதிமொழி ஒன்றை எழுதி வைத்து எனக்கு மறைமுகமாக கொடுத்த வேண்டும் என்று தேர் வெள்ளட்டம் போடுகிறதோ அன்றைக்கு மட்டும்தான் அந்த ஓலையை நான் பிரிக்க வேண்டும் என்று சொல்லி அந்த தேரை செய்து விடுகிறார். அந்த தேரில் ஏறு வரும்போது மந்திரி அவர்கள் ஏறினால் தான் உட்கார்வேன் என்று அமைச்சர் அரசர் சொல்லுகிறார். அதுக்கு இவர் சொல்லுகிறார், சிற்பி நீங்கள் உட்காரக்கூடாது, நான் தான் அந்த தேரில் உட்காருவேன் என்று சொல்லுகிறார். ஏன் என்று கேட்கிறார். அது பின்பு நான் வைத்திருக்கிற ஓலையை பார்த்து தெரிந்து கொள்ளுங்கள் என்று சொல்லி அந்த தேரில் ஏறின உடனே தேர் பறக்க ஆரம்பித்து விடும் என்பார்கள். முழு தேர் என்றால் பறக்கும் என்று சொல்வார்கள். அது மாதிரி ஒரு கதை அமைத்து பக்கத்தில் இருக்கிற சீர்நிலங்கள் நாடகத்தில் நடத்தியிருக்கிறேன். கடைசியால் பார்த்த அந்த 63 நாயன்மார்களின் நாடக பாத்திரத்தில் நானும் ஒரு நடிகராக நடித்து இந்த ஊருக்கும் இசைவாளர் சங்கத்துக்கும் மக்களுக்கும் நாயன்மார்களுக்கும் பெருமை நடந்ததுக்கு எனக்கும் உடல் ஆரோக்கியமும் சந்தோஷமும் மகிழ்ச்சியும், அதே போல் இங்கு வந்திருக்கிற அனைவருக்கும் சந்தோஷமும் மகிழ்ச்சியும் கிடைத்து மீண்டும் மீண்டும் நமக்கு சேக்கிழாராக அண்ணன் அவர்களை இனிமேல் நான் நாஞ்சில் சம்பந்தன் என்று சொல்லக்கூடிய தகுதி எனக்கு இல்லை. இனிமேல் விராலிமலையின் சேக்கிழார் அவர்கள்தான் என்று சொல்லி அவர்களை தொடர்ந்து இந்த விழாவுக்கு வர வேண்டும். காலம் கனியும், காட்சிகள் மாறும், கண்டிப்பாக அந்த கோயிலுக்கு சிறப்பு பேருந்துகள் வரும், நீங்களும் சிறப்புகளாக வந்து கொண்டே இருப்பீர்கள் என்று கூறி இறைவனுக்கு இந்த நன்றி கூறி இந்த சங்கத்திற்கும் வாழ்த்துக்கள் பேசுவதற்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.